வணக்கம் தோழர்களே. எங்க போனாலும் அடி வாங்குறது, எங்க போனாலும் அவமானப்படுறது, எங்க போனாலும் இழிவு செய்யப்படுறது மோடி அவர்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்துட்டு இருக்குங்க. இந்த ஐம்பத்தாறு இன்ச் மோடி நம்ம கிட்ட தான் அப்படியே நான்லாம் யார் தெரியுமா அப்படின்னு வரு. ஆனா வெளிநாட்டுல போனாருன்னா வச்சு செய்யறானுங்க, வேடிக்கை பார்த்துட்டு வர்றாரு. கொஞ்சம் கூட எதிர்ப்பை காட்டாம நான் அப்படிதான் ஏய் அப்படின்னு சொல்லாம, இந்தியாவுக்கு நான் அப்படிதான் நிப்பேன் அப்படின்னு சொல்லாம அடி வாங்கிட்டு வர்றாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா ட்ரம்ப பார்க்க போனார்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அங்க மேடையிலே வச்சு அசிங்கப்படுத்திருக்காப்ல ட்ரம்ப். இது வசூல் ராஜாங்க, யாரு? மோடி. இது வசூல் ராஜாங்க அப்படின்னு கேலி பண்ணிருக்காரு. இன்னொரு பக்கம் மிரட்டலும் விட்டுருக்காரு, இந்தியாவுக்குள்ள வியாபாரமே பார்க்க முடியல, இதே நிலைமை தொடர்ந்தா இந்தியா என்ன வரி விதிக்குதுன்னா நான் சொல்ல மாட்டேன், நான் என்ன பண்றேன்றதை நீங்க பாப்பீங்கன்னு மிரட்டி அனுப்பியிருக்காப்ல. நம்மாலு கைய கட்டி நிக்கிறாப்ல. சுருன்னு ஏறுதுங்க. ஆயிரம் இருக்கட்டும், ஐம்பத்தாறு இன்ச்சு மோடினாலே நமக்கு வெறுப்பா இருக்கும். அது ஒரு சாபக்கேடுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இந்தியா அரசியல் வரலாற்றிலேயே மோடி அவர்களுடைய ஆட்சியை போல ஒரு சீர்கெட்ட ஆட்சியை நம்ம பார்த்ததே இல்லை. அந்த சீர்கெட்ட ஆட்சியினுடைய தலைவனா இருக்கிறதுனால நம்ம மோடி குறித்து நமக்கு தெளிவான பார்வை உண்டு. ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரதமர் என்கிற முறையில எங்களுடைய பிரதிநிதி, நாங்கள் தேர்வு செய்த பிரதிநிதி, மக்களின் சார்பாக தேர்வு செய்த ஒரு உறுப்பினர், அந்த வகையில நம்மள போய் அசிங்கப்படுத்தி அடகு வச்சுட்டு வர்றார். ஒவ்வொரு முறை போகும்போதும் அங்க இருக்கிற பெரிய பணக்காரங்களுக்கும் அங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் முட்டு கொடுக்கறதே மோடி வேலையா போச்சு. ஏஐ மாநாட்டுக்காக பிரான்ஸுக்கு போனாரு, அங்க அசிங்கப்படுத்தி அனுப்பி விட்டானுங்க. நம்ம அதை முழு வீடியோவே போட்டிருக்கோம், நினைவூட்டலுக்காக சொல்றேன். எல்லாருக்கும் கை கொடுக்கிற பிரான்ஸோடைய அதிபரு இவரை மட்டும் கழட்டி விட்டாருங்க, கண்டுக்கவே இல்ல. அவர் பாட்டுக்கு எல்லாரும் கையை கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போறாரு, இவர் பாட்டுக்கு கையை கையை இப்படி வச்சுக்கிட்டு அவர் பாட்டு நிக்கிறாரு. ரொம்ப அசிங்கமா போச்சு குமாரு அப்படின்ற சீன் தான் அங்க நடந்துச்சு. இதுக்கு இடையில தான் அங்க இருந்தா அங்க பல ஒப்பந்தங்கள்லாம் போடுறாரு. ஐயா ஜி போனார்னா யாருக்கு ஒப்பந்தம் போடுவாரு? அதானிக்கு ஒப்பந்தம் போடுவாரு, அம்பானிக்கு ஒப்பந்தம் போடுவாரு. நாட்டு வளர்ச்சியெல்லாம் அவருக்கு முக்கியம் கிடையாது. தன் நண்பர்களா இருக்கிற இந்தியாவில இருக்கிற பெருமுதலாளிகளின் வளர்ச்சி தான் அவருக்கு முக்கியம். அப்ப அதற்கான ஒப்பந்தங்களை தான் பிரான்ஸ்ல போடுறாரு. அதை முடிச்சுட்டு அமெரிக்கா போறாரு. அமெரிக்கால போய் முதல் நாளே உளவுத்துறையினுடைய இணை இயக்குனரா இருக்கக்கூடிய துளசி துளசி அவங்கள சந்திக்கிறாங்க. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், அவங்கள சந்திக்கிறாங்க. அதுக்கு பிறகு எலான் மஸ்க், மிகப்பெரிய வணிகத்தினுடைய சக்கரவர்த்தியா இருக்கிற எலான் மஸ்க், அவரை போய் சந்திக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் சந்திச்சுட்டு அடுத்த நாள் ட்ரம்பை சந்திக்கிறார். ட்ரம்பை சந்திச்சு நாலு மணி நேரம் ஒப்பந்தங்கள் போயிட்டு இருக்கு. ஒன்னு ரெண்டு இல்ல, மொத்தமா இந்தியாவை கொண்டு போய் அமெரிக்காவுக்கு அடகு வைக்கிற ஒப்பந்தங்களை போட்டு முடிச்சாச்சு. நாலு மணி நேரம் நடந்திருக்கு. அது அது என்னன்னு பின்னாடி வர்றேன். அதை நாலு மணி நேரம் போட்டு முடிச்ச பிறகு இங்க ட்ரம்பும் மோடி அவர்களும் நேரா உட்கார்ந்து சேர்ந்து கூட்டா பத்திரிகையாளர்களுக்கு தகவல் சொல்றாங்க. கூட்டா பத்திரிகையாளர்களுக்கு தகவல் சொல்லும் போது ஒரு அரசு இன்னொரு அரசின் மாண்புக்கு இடையூறு செய்யக்கூடாது, மாண்பை குறைச்சு மதிப்பிடக்கூடாது. இந்த அறிவு ட்ரம்புக்கு இருக்குமானா இருக்காது. அப்ப மோடிக்கு இருக்கான்னா சுத்தமா இருக்காது. இந்த ரெண்டு பேரும் ஒரே குளோனிங்ல செய்யப்பட்ட உருவம் போல கோணத்துல. இந்த வலதுசாரிகள் பொதுவாக தனி மனிதனுடைய மரியாதையை காப்பாத்துறவங்க கிடையாது. ஒரு நாட்டினுடைய பிரைம் பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு ட்ரம்ப் அந்த அடி அடிச்சிருக்காப்ல, அவ்வளோ அசிங்கப்படுத்திருக்காப்ல. அதுல முதல்ல என்ன சொல்றாருன்னா, உலகத்திலேயே அதிகமாக வரி வசூல் பண்ற நாடுகளுடைய பட்டியல்ல இந்தியா முதலிடம். யாருக்கு நெஞ்சு வலி வந்துடாம பாத்துக்கோங்க. நம்ம தான் கொடுத்துட்டு இருக்கோமே, அரிசி வாங்கினா வரி, பருப்பு வாங்கினா வரி, நின்னா வரி, உட்கார்ந்தா வரி, ஜனவரி பிப்ரவரி தவிர அம்புட்டு வரியும் போட்டான். டோல்கேட்ல வரி, கார் வாங்கினா வரி, காரை வித்தா வரி, எல்லாம் வரி தான். சேமிப்புல வரி, கல்லறை கட்டினா வரி. இந்த கேடு கட்டத்தனத்தெல்லாம் எங்கேயுமே போய் பார்த்திருக்க மாட்டீங்க. கல்லறைய சிமெண்ட் போட்டு கட்டுறோம். இப்ப என் வீட்டுல ஒரு பெரியவங்க இறந்துட்டாங்க, என் வீட்டுல முக்கியமான யாரோ இறந்துட்டாங்க, அவங்க நினைவா நான் ஒரு கல்லறை கட்டுறேன் அப்படின்னா, ஒரு சமாதி கட்டுறேன் அப்படின்னா அதை கட்டுறதுக்கு ஜிஎஸ்டி கொடுக்கணும். நாப்கினுக்கு ஜிஎஸ்டி, கடலை மிட்டாய்க்கு ஜிஎஸ்டி, அப்புறம் அந்த கிரீம் அதுக்கு ஜிஎஸ்டி, பண்ணுக்கு வேற ஜிஎஸ்டி, இப்படி நூலுக்கு ஜிஎஸ்டி. இன்னைக்கு தமிழ்நாடு நாசமா போச்சுங்க. இந்தியாவுல தமிழ்நாடு நாசமா திட்டமிட்டு ஆக்கியிருக்கு இந்த மோடி அரசு. உலகத்திலேயே பனியன் உற்பத்தியில தமிழ்நாடு தான் முத இடத்துல இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு வந்துட்டோம். பெரிய உற்பத்தி நிறுவனங்கள் எல்லாம் மூடிட்டு போயிட்டாங்க. அதை சார்ந்து இருக்கிற உப தொழில்கள்லாம் மூடிட்டு போறாங்க. பதினோரு சதவீதம் நூலுக்கு மட்டும், இறக்குமதி செய்யப்படுகிற நூலுக்கு மட்டும் வரி விதிக்குது மோடி அரசு. அப்படியே துணியை தூக்கி வித்தோம்னா துணிக்கு அஞ்சு பர்சன்டேஜ். எப்படி தான் வரி கட்டுவான்? வாங்கினா வித்தா நின்னா உக்காந்தா. முதல் இடத்துல இருக்குங்க இந்தியா. வரி வசூலிப்பதுல அதிக வரி வசூல் பண்ற நாடுகளுடைய பட்டியல முதலிடம். ரேப் பண்ணா அதுல முதலிடம். இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு தேடி வெளிநாட்டுக்கு அதிகமா போனா அதுல முதலிடம். இளைஞர்கள் தற்கொலை செய்யற நாடுல முதலிடம். என்ன நாடுங்க நம்ம நாடு? இதை ஆட்சி செய்கிற இந்த கும்பல் கூச்ச நாச்ச இல்லாம எவன் அடிச்சாலும் முதுக காட்டிக்கிட்டு மூஞ்சியை காட்டி நிக்குதுங்களே. அப்ப இந்தியா தான் வரி வசூல் பண்றதுல முதல் இடத்துல இருக்கு. அத சொல்றாரு மோடி என் நண்பன் தான், ஆனா அமெரிக்காவில இருந்து இறக்குமதி செய்யப்படுகிற பொருள்களுக்கெல்லாம் அதிகமா வரி விதிக்கிறாரு, இவர் ஒரு வசூல் ராஜா அப்படின்றாரு. என்னவா, அமெரிக்காவுக்கு வரி விதிச்சா வசூல் ராஜாவா? அமெரிக்கா வரி விதிக்குதே, அமெரிக்கா மிரட்டுதே. இவங்க எவ்வளவு வேணாலும் அமெரிக்கா வரி விதிக்கும், எவ்வளவு வேணாலும் நம்ம மேல ஒரு பொருளாதார சுமையை ஏத்தும், ஆனா நம்ம கையை கட்டிட்டே நிக்கணும். இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவர் சொல்றாரு, நீங்க வந்து எங்க பொருள்கள்லாம் விற்க முடியாத அளவுக்கு ஆக்கிட்டீங்க, வரி அதிகமா விதிச்சதுனால ஹார்லி டேவிட்சன் ஒரு பைக்கு, அந்த பைக்கை விற்கவே முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. நீங்க ஒரு வசூல் ராஜாவா இருக்கீங்க, அதனாலயே எங்களுடைய பொருள்களை எல்லாம் உங்க சந்தையில விற்க முடியல, அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இதெல்லாம் இனி இங்க நடக்காதுன்னு இருக்காரு. இனி இந்தியா என்ன வசூல் வசூல் பண்ணுன்னு நான் பார்க்க மாட்டேன், நான் என்ன குடுக்குறேன்னு நீ பார்க்க போற அப்படின்னு மிரட்டி இருக்காருங்க. இருந்தாலும் ஏற்கனவே ஒரு நாட்டினுடைய பிரதமரை வசூல் ராஜான்னு கேவலப்படுத்துற நீ யாரு? நீ வசூல் ராஜா இல்லையா? கேடுகட்ட வலதுசாரி நீங்க. ட்ரம்ப போன்ற ஒரு கேடுகட்ட வலதுசாரிகள் உலகத்தின் வலிமையான நாட்டிற்கு தலைவராக இருப்பது எவ்வளவு மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும்ன்றத நீங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க, தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இந்தியாவுல ஒரே ஒரு வலதுசாரி கட்சி ஆட்சிக்கு வந்து நாடு நாசமா போய் நடுத்தருவுல நிக்குதுங்க. எந்த வளர்ச்சியும் மற்ற போய் நம்ம நிற்கிறோம். இதுல இவர் இவரை குறை சொல்றாராம். அவர் வந்து கேக்குறாரு, இங்க பாரு, நீ எல்லாம் வந்து வரி வசூல் வரி வசூல் பத்தி எல்லாம் பேசாத, நீ என்ன வரி வசூல் பண்றன்றது எனக்கு முக்கியம் இல்ல, நான் என்ன போட போறேன்றதான் உனக்கு முக்கியம். என்ன திமிரும் தெனாவட்டும். சரி, கொஞ்சமாவது ரோசப்படணும்ல மோடிஜி. யோ, இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க, என் நாட்டை எப்படி பார்க்கணும் எனக்கு தெரியும். பாப்புலேஷன்ல முதல் இடத்துல நம்ம இருக்கோம். மிகப்பெரிய சந்தை உலக நாடுகளுடைய கண்ணை உறுத்துற மிகப்பெரிய சந்தை இந்தியா. அதனால முதலாளிங்க அவ்வளவு சீக்கிரமா இந்தியாவை விட மாட்டானுங்க. குறைஞ்சபட்சம் அதை மனசுல வச்சுக்கிட்டாவது கண்ணுல விரல விட்டு ஆட்டி இருக்கலாம். மோடி கையை கட்டிக்கிட்டு நீங்கள் வந்து அமெரிக்காவை உருவாக்க விரும்புகிறீர்கள், நான் இந்தியாவை உருவாக்க விரும்புகிறேன். ரெண்டு பேரும் கிழிச்சிருவீங்க. ரெண்டு பேருமே ரெண்டு நாட்டுக்கு சாபக்கேடு. ரெண்டு நாடும் வலதுசாரிகள் கையில சிக்கிக்கிட்டு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல அப்படியே உருவாக்கிடுவாங்களாம். அங்கே ஒரு அமெரிக்கா வேற ஒரு நாட்டினுடைய அதிபர் உங்களை, அதுவும் குறிப்பா பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவை வசூல் ராஜான்னு சொல்லிட்டு இருக்கோம், பல்ல பேத்துட்டு வராம உட்காந்துட்டு கைய கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. எதிர்த்து பேசணுங்க. கொலம்பியான்னு ஒரு குட்டி நாடு, அந்த நாட்டுக்கு வந்து மக்களை நாடு கடத்துறாங்க, அந்த நாட்டு மக்களை நாடு கடத்துறாங்க. கைய கட்டி காலை கட்டி குனிய வச்சு நாற்பத்தெட்டு மணி நேரம் உட்கார வச்சு கொண்டு போனாலாம் வேடிக்கை பாக்குறதுக்கு அவங்க எல்லாம் மோடி கிடையாது. அடிச்சு ஆடிட்டாங்க. கொலம்பியா நாட்டுடைய அதிபர் தூக்கிட்டு ஓடிரு. இவங்களை மரியாதையை கொண்டு வந்து நாட்டுல இறக்கணும். பயணிகள் விமானத்துல கொண்டு வந்து நாட்டுல இறக்கணும். நீ பெரிய இவன் கிடையாது, ஓ ராணுவ விமானத்தை என் நாட்டுக்குள்ள இறங்க அனுமதிக்க மாட்டேன், திரும்ப கொண்டு போடா அப்படின்னு கொண்டு போக வச்சு சமூக நீதியோடு சுயமரியாதையோடு என் மக்களை கொண்டு வந்து இறக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிற முதுகெலும்பு இருக்கு கொலம்பியா அரசுக்கு. ஆனா மோடி அப்படியே கைய கட்டி நிக்கிறாரே. வசூல் ராஜானும் போது கூட கைய கட்டுறாரு. அப்புறம் ஒப்பந்தம் போட்டிருக்காரு தனியா. என்ன ஒப்பந்தம்? பல பில்லியன் டாலர் ஆஹ் ராணுவ உபகரணங்களை வாங்க போறாங்களா? தானே நடக்கும். எதுக்கு ராணுவ உபகரணம்? கல்வி சாலைகளை உருவாக்க முடியல, ரோடை கட்ட முடியல, டோல்கேட்டை தூக்க முடியல, மக்களுக்கு வாங்குற சக்தியை உருவாக்க முடியல, மக்கள் தெருவுல நிக்கிறாங்க. மிகப்பெரிய அவலங்களாக இருக்கு இந்தியாவில பாக்குற இடம் பூரா. இதை சரி பண்ண முடியல. இவர் ராணுவத்துக்கு உபகரணம் வாங்கி குமிக்கிறாராம். அமெரிக்கா ராணுவத்தை வல்லரசாகி போயிட்டான். வாங்கி சேர்த்து வச்ச இவங்க சுரண்டி தின்னு பெருசா வந்துட்டாங்க. இதுல பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறது மக்களா தாங்க இருக்கிறோம். எதுக்கு ராணுவம்? உலகத்துல மூன்றாவது பெரிய ராணுவம் இந்தியான்னு சொல்றதுல என்ன பெருமை இருக்கு? மூன்றாவது பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்றதுல தானே பெருமை இருக்கு. மூன்றாவது பெருமை பெரிய ராணுவம் வச்சிருக்கிறதுல என்ன எருமை வேண்டி கிடக்கு? அதுதான் இப்ப போய் ஒப்பந்தம். அதே போல மும்பை சதி வழக்கத்துல குற்றச்சா குற்றச்சாட்டப்பட்டிருக்கிற குற்றவாளிய நாடு கடத்துறதுக்கான ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. அப்புறம் அமெரிக்காவில இருந்து ஸ்டெல்த் போர் விமானத்தை வாங்குறாங்களாம். அமெரிக்காக்காரன் எல்லா இடத்துலயும் இலை இழுத்து விட்டு அதை சாக்கா வச்சு தன்னுடைய கருவிகளை எல்லாம் போர்க்கருவிகள்லாம் வித்துட்டு இருக்கான், ராணுவ தளவாடங்கள்லாம் வித்துட்டு இருக்கான். நம்ம ஆட்கள் கொஞ்சம் கூட மூளையே இருக்காதான்னு தெரியல எனக்கு. இதுல இன்னொரு பெரிய சுவாரஸ்யமான சம்பவம் என்னன்னா, அங்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசினார் இல்லையா, உயர் ரக உயர் ரக டூ வீலர்லாம் உங்க நாட்டுல விற்கவே முடியல அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஆனா அவர் கேட்டுருவாருன்ற பயத்துல மோடி என்ன பண்ணாரு தெரியுங்களா? முதல்லையே அமெரிக்காவுக்கு போறது முடிவான உடனே இந்தியாவுல பட்ஜெட்ல உயர் ரக டூ வீலர், அதாவது இருசக்கர வாகனங்களுக்கு வரிய குறைச்சிட்டு போயிருக்காரு. இங்க அரிசிக்கு வரி ஏத்துவாரு, பருப்புக்கு வரி ஏத்துவாரு, வெங்காயம், எண்ணெய், அரிசி, பருப்பு போன அடிப்படை உணவுப் பொருள்களை எல்லாம் அது அடிப்படை அத்தியாவசிய பொருள்கள்ல இருந்து தூக்குவாரு. அது தூக்குனவர் தான் மோடி. நாம இன்னும் எல்லாத்தையும் மறந்துகிட்டே இருக்கோம். அத்தியாவசிய உணவுப் பொருள்களை கூட கிடைக்க விடாம செஞ்சுட்டு இங்கே உயர் ரக இருசக்கர வாகனங்களுக்கு வரிய குறைச்சுதான் அங்கேயே போறாரு. அதுக்கே டோஸ் விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அசிங்கப்படுறது, அவமானப்படுறது, கேவலப்படுறது மோடி அவருடைய பொழப்பா போச்சு. ஆனா அவரோட சேர்ந்து நாங்களும் எங்கள் தன்மானத்தை இழக்கிறோம். அப்ப கொஞ்சமாவது நாடு குறித்த அக்கறை இல்லைன்னா இப்படிதான் போறேன் வரவங்கிட்டலாம் கையை கட்டி நிக்கணும். ஒருவேளை நாடு குறித்த அக்கறை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நின்னு அடிக்கலாம். அவ்வளோ பெரிய மனித வளம் கொண்ட நாடு இந்தியா. வீணாக்கிட்டு என்னத்த சொல்ல.